meenam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தா உங்கள் ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அவர் புதன் நட்சத்திரத்தில், அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனுடையும் செவ்வாயோடையும் இருக்கார். இன்னொரு பக்கம் உங்கள் ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்துல, அவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேது ஏழில் இருக்கார். இது எல்லாமே இந்த மாதம் பரவாயில்ல. பத்து அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஒருவேளை உங்களுக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்னா பத்தாம் இடத்தினுடைய இந்த சூரியன், செவ்வாய், புதன் அரசாங்கத்தால் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள். கவர்மெண்ட்டால் ஏதாவது பெரிய லெவலில் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதம் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், உங்களுடைய ராசிநாதன் குரு ரெண்டில் இருக்கார். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஒன்று பன்னிரெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இல்லைன்னா தேவையில்லாத செலவினங்கள், இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் சனி உங்களுடைய தனஸ்தானத்தை ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பதற்கு வருமானம் ப்ளஸ் செலவினங்கள் ரெண்டுமே உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறதாக இருந்தால் பண்ணணும். அப்போ தான் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம்தான் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம். அது வரைக்கும் ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது. ஆக இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகிறதே உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேலே தான் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக இருக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. யார் நல்லவங்க கெட்டவங்கங்கிறத பகுத்து உணரக்கூடிய சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு மேலே உருவாக்கும். நீங்களும் அதுக்கப்புறம் தான் எங்கேயும் மூவ் ஆகிறதா இருந்தால் மூவ் ஆகுங்க. அதுக்கு முன்னாடி போகிறது எல்லாமே போராட்டத்தில் தான் நிற்கும். அதுக்கப்புறமான உங்களுடைய ட்ராவல் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவினர்களால் நற்பலன்கள், இன்னும் சொல்லப்போனால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களாக கூட அப்போ தான் ஒரு சுமூகமான உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே மூணாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது.
அதோட ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவலில் நீங்கள் ப்ராஜெக்ட் எது இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய ஆம்பிஷன் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை நீங்கள் மூவ் பண்ணுங்கள். இதெல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். இந்த மாதம் உங்களுடைய நான்காம் அதிபதி புதன் அவரே ஏழாம் அதிபதியாகி பத்தில் இருக்கார். அவருமே கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நான்காம் இடம் அப்படின்னு சொன்னாலே தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா. ஒருவேளை நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டு சர்வீஸ் அது ப்ரைவேட் ஆர் எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் ஜாபை பொறுத்த வரைக்கும் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கும். அதனால் இந்த மாதம் அது விஷயத்தில் நீங்கள் கவனம். கிடைச்ச வேலையை நல்லா சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் தான் மட்டும்தான் இந்த மாதத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, நல்லதொரு லாபம் வருமானம் உங்களுக்கு இருக்குது, சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, நல்லாவே இருக்குது உங்களுக்கு. எல்லா விதமான கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றம் முன்னேற்றம் உண்டு உங்களுக்கு. குறிப்பாக நீங்கள் சிவில் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம். அது இல்லாமல் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே வேலையே இல்லாமல் இல்லை, நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னா நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தால் கூட பெட்டர் ஜாபுகள் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு. அது இல்லாமல் நீங்கள் பார்க்குற கெரியரில் உங்களுக்கு வேலைக்கான சூழ்நிலைகள், வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் பண்ணுறீங்களோ அதற்கான ரெக்கக்னைஸ் இந்த மாதம் கிடைக்கும். இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதற்கான ஒரு ரெக்கக்னைஸ் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்திற்காக லோன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருந்தால், வழக்குகள் இருந்தால் நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுடைய டைரக்ட் இன்டைரக்ட் is enemies யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணால் கிடைக்கும். எல்லா விதமான வெற்றிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயே ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருந்தால் அது ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் தான் இருக்குது.
ஸோ இந்த மாதம் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். நல்ல ஆண் வேலையாட்களை தேடினீங்கன்னா கிடைப்பாங்க. உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் முதலே சொல்லிட்டேன், சுமாராக தான் இருக்கும். அன்சாட்டிஸ்ஃபைடு ஜாப்பாக வேலையாக வேலையை தொழிலாக தான் இருக்கும். உங்களுடைய தொழிலில் பார்ட்னர்ஷிப் வச்சுருந்தீங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. இது லைஃப் பார்ட்னரும் பொருந்தும், பிஸ்னஸ் பார்ட்னருக்குமே இதுதான். ஸோ அதனால் உங்களுடைய மன வாழ்க்கையும் சரி, பிஸ்னஸ் பீப்ப ஃப்ரெண்ட்ஷிப்பையும் சரியும் மெயின்டைன் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் எதையும் தலையிட வேண்டாம். ஒரு பக்கம் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை, இன்னொரு பக்கம் குழந்தைகளால் தேவையற்ற செலவினங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு அல்லது ட்ரேடிங்கில் பார்த்து பண்ணுங்கள். பெரிய லாபகரமாக இல்லை, லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, அவ்வளோதான். அதுக்காக கடன் வாங்கியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் கவர்மெண்ட், நீங்கள் ஸ்போர்ட்ஸ், அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். கம்பெனி எதுவும் மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். மார்கழியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லா விதமான நட்பு வட்டாரத்திலேயும் கவனமாக இருங்க. இதே தான் மூத்த சகோதரிகள் விஷயத்திலையும், இல்லைன்னா நண்பர்கள் பிரிஞ்சு போவார்கள். மூத்த சகோதரிகளால் நமக்கு மன வருத்தங்கள், இதுவும் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், அது வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான சோர்சஸ் இந்த மாதம் நிறைய இருக்குது. ஆக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளுடைய வழிபாடு தரிசனம் ரொம்ப முக்கியம். அதோட நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஆஞ்சநேயருடைய வழிபாடு தரிசனம் பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பகவான் நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.